அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று நாம் ஒரு அதிர்ச்சியூட்டும் வரலாற்றை பார்க்கப் போகிறோம். மனிதர்கள் படைக்கப்படுவதற்கு முன் அசைக்க முடியாத நம்பிக்கையும் மகத்தான அறிவும் கொண்ட ஒரு ஜீவன் இறுதியாக எவ்வாறு அல்லாஹுவால் சபிக்கப்பட்ட ஷைத்தானாக மாறினான் என்பதை பற்றிய ஒரு பதிவு. இப்லீஸின் அறியப்படாத வாழ்க்கையைப் பற்றி இந்த வீடியோவில் விரிவாக காண்போம். இந்த வரலாற்று பதிவின் முக்கிய தகவல்கள் குர்ஆன் மற்றும் சுன்னாவிலிருந்து பெறப்பட்டவை. மேலும் இஸ்லாமிய அறிஞர்களான இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அத்-தபரி ரஹிமஹுல்லாஹ், இப்னு கதிர் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்களின் தஃப்சீர் விளக்கங்களிலிருந்தும் islamQA.org, ஹதீஸ்ஆன்சர்ஸ்.org போன்ற ஆதாரங்களிலிருந்தும் தகவல்கள் தொகுக்கப்பட்டுள்ளன. இந்த பதிவில் வரும் சில சம்பவங்கள் குர்ஆனிலோ ஹதீஸிலோ நேரடியாக குறிப்பிடப்படாமல் இஸ்லாமிய பாரம்பரிய தஃப்சீர் விளக்கங்களில் இருந்து பெறப்பட்டவை என்பதையும் இங்கு குறிப்பிட விரும்புகிறோம். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான இஸ்லாமிய வரலாற்று பதிவுகளை தவறவிடாமல் இருக்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவை லைக் செய்து எங்களுக்கு ஆதரவளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மற்ற தளங்களில் எங்கள் வீடியோக்களை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்து எங்கள் வாட்ஸ்அப் சேனலில் எங்களை பின்தொடரலாம். நீங்கள் தயாராக இருந்தால் வீடியோவை ஆரம்பிக்கலாம். இப்லீஸின் தோற்றம் மற்றும் ஆதிக்கம். உலகின் ஒவ்வொரு நாகரீகத்திலும் மனிதர்களை வழிதவரச் செய்யும் ஒரு ஷைத்தானின் உருவம் இருப்பதைக் காணலாம். கிரேக்க புராணங்களில் ஹேடிஸ், ஜோராஸ்ட்ரியனிசத்தில் ஆரியன், பண்டைய எகிப்தில் செட், கப்லாஹ்வில் சாமுவேல், யூத மற்றும் கிறிஸ்தவ ஆதாரங்களில் ஆசேல், சிரிய மரபுகளில் ஆசில், அரேபியர்களிடையே ஹாரிஸ், இப்படி பல பெயர்களில் ஒரே மாதிரியான உருவங்கள் அனைத்து நம்பிக்கை அமைப்புகளிலும் காணப்படுகின்றன. இந்த உருவம் எப்படி அனைத்து நாகரீகங்களிலும் இவ்வளவு பொதுவானதாக ஆனது? சிருஷ்டியின் ஆரம்ப ஆண்டுகளைப் பற்றி பார்ப்போம். நாம் இப்போது அசாசில் ஷைத்தானாக மாறுவதற்கு முன் அவர் வானவர்களுடன் இருந்த ஒரு காலத்திற்கு செல்கிறோம். அப்போது அவர் வானவர்களுக்கும் அறிவை போதித்து வந்தார். அல்லாஹ் ஆதமை படைப்பதற்கு முன் பூமியில் ஜான் என்றொரு சமூகம் வாழ்ந்து வந்தது. ஜான் சமூகத்திற்கு பிறகு அல்லாஹ் ஜின்களை படைத்தான். இப்லீஸ் ஒரு ஜின் என்பதால் நாம் ஜான் மக்களை பற்றி அறிய வேண்டியுள்ளது. அல் குரானில் இருந்து, நிச்சயமாக காய்ந்த களிமண்ணிலிருந்து கருப்பு நிற மாற்றி அமைக்கப்பட்ட சேற்றிலிருந்து மனிதனை படைத்தோம். அதற்கு முன் புகையில்லா நெருப்பிலிருந்து ஜான்களை படைத்தோம். சூரா அல் ஹிஜ்ர் வசனம் 26 மற்றும் 27. கிறிஸ்தவ மற்றும் யூத ஆதாரங்களில் ஷைத்தான் த ஃபாலன் ஏஞ்சல், ஒரு வீழ்ந்த வானவர் என்று கூறப்படுகிறது. ஆனால் இஸ்லாத்தில் இது உண்மையல்ல. ஷைத்தான் ஒரு வானவர் அல்ல. ஏனென்றால் குர்ஆன் தெளிவாக இப்லீஸ் ஜின்களில் ஒருவன் என்று கூறுகிறது. வானவர்களை நோக்கி ஆதமுக்கு பணியுங்கள் என்று நாம் கூறியபோது இப்லீஸை தவிர அனைவரும் பணிந்தனர். அவன் ஜின்களில் ஒருவனாக இருந்தான். தன் இறைவனின் கட்டளையை மீறினான். சூரா அல் கஹப் வசனம் 50. இப்லீஸ் என்ற சொல்லின் பொருள் நம்பிக்கை இழந்தவன் என்பதாகும். இந்த பெயர் அவருக்கு பிறகு வழங்கப்பட்டது. அவரது முந்தைய பெயர் அசாசில் ஆகும்.
அவர் ஒரு அழகான முகத்துடன் வானவர்களைப் போல பிரகாசித்தார் என்று கூறப்படுகிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து வரும் சில அறிவிப்புகளின்படி இப்லீஸ் முதலில் அசாசில் என்று பெயரிடப்பட்டு கண்ணியமிக்க வானவர்களில் ஒருவராக கருதப்பட்டார். ஆனால் குர்ஆன் இப்லீஸ் ஜின்களில் ஒருவன், வானவர் அல்ல என்பதை தெளிவாக கூறுகிறது. இமாம் கதிர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் தபரி ரஹிமஹுல்லாஹ் போன்ற அறிஞர்களின் தஃப்சீர் விளக்கங்கள் அசாசில் வானவர் போன்ற ஒரு ஜின்னாக உயர்த்தப்பட்டு வானவர்களுக்கு மத்தியில் இருந்ததாக கூறுகின்றன. ஜான் மக்கள் முதலில் வானத்தில் வாழ்ந்தனர். வானம் என்பது வேறு ஒரு கிரகம், வேறு ஒரு நட்சத்திர மண்டலம் அல்லது நாம் புரிந்து கொள்ள முடியாத ஒரு உலகம் என்று பொருள் கொள்ளலாம். பின்னர் இந்த சமூகம் பூமியில் வாழ ஆசைப்பட்டு அதற்காக பிரார்த்தனை செய்தது. அவர்கள் அல்லாஹ்வின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவதாக வாக்குறுதி அளித்து ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனிதர்களைப் போலவே ஜான்களும் பூமியில் வாழ்ந்தனர். அவர்களின் நோக்கம் அல்லாஹ்வை வணங்குவது ஆகும். ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் சுதந்திரமான விருப்பம் வழங்கப்பட்டது. ஜான் சமூகத்தில் 70,000 பழங்குடியினர் இருந்தனர் என்று கூறப்படுகிறது. நீண்ட காலம் அவர்கள் அல்லாஹ்வை வணங்கினர். ஆனால் காலப்போக்கில் அவர்கள் வழிதவறி அநியாயம் செய்யத் தொடங்கி அல்லாஹுக்கு எதிராக கலகம் செய்தனர். அப்போது அல்லாஹ் அவர்களுக்கு தூதர்களை அனுப்பினான். முதல் தூதர் அமீர் பின் இம்ர். அவர்கள் அவரை கொன்றார்கள். அவருக்கு பிறகு வந்த மற்ற தூதர்களையும் கொன்றார்கள். இதற்கு பிறகு அல்லாஹ் வானவர் படையை அசாசில் தலைமையின் கீழ் ஜான் மக்களுக்கு எதிராக போரிட அனுப்பினார். இந்த படை அநியாயக்காரர்களை தோற்கடித்து அவர்களை பூமியிலிருந்து விரட்டியது. இப்னு கதிர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அத்-தபரி ரஹிமஹுல்லாஹ் போன்ற அறிஞர்களின் இஸ்லாமிய மரபு வழி கூற்றுக்கள் அல்லாஹ் அசாசில், அதாவது இப்லீஸ் தலைமையிலான வானவர்களை பூமியில் குழப்பம் விளைவித்த ஜின்களை அடக்க அனுப்பியதாக கூறுகின்றன. இந்த குறிப்புகள் தஃப்சீர்களிலே காணப்படுகின்றன. குரானிலோ அல்லது ஹதீஸிலோ நேரடியாக இல்லை. குரான் கூறுகிறது, ஓ ஜின்களே மற்றும் மனித கூட்டங்களே, என் வசனங்களை உங்களுக்குச் சொல்லவும் இந்த நாளை பற்றி உங்களுக்கு எச்சரிக்கவும் உங்களிடமிருந்தே தூதர்கள் வரவில்லையா? சூரா அல் அனாம் வசனம் 130. அசாசில் உயர்ந்த அந்தஸ்து அடைதல். அதன் பிறகு பூமி ஜின்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. மேலும் அல்லாஹ் ஒரு வானவர் கூட்டத்தை படைத்து அவர்களுக்கு அசாசிலை ஆட்சியாளராகவும் ஜின்களுக்கு தலைவராகவும் ஆக்கினான். அந்த நேரத்தில் அசாசில் மிகுந்த பக்தியுடையவராக இருந்தார். அவர் அனைத்து ஜின்களைக் காட்டிலும் அதிகமாக வணங்கினார். அவரது நேர்மையான வழிபாடு அல்லாஹ்வால் புறக்கணிக்கப்படவில்லை. அல்லாஹ்வின் கட்டளையால் அசாசில் வானங்களுக்கு உயர்த்தப்பட்டார். அவர் ஒவ்வொரு வானத்திலும் 300 ஆண்டுகள் தங்கியிருந்தார் என்று கூறப்படுகிறது. அசாசில் அங்கும் தனது வணக்கத்தை தொடர்ந்தார். அவரது ஆழ்ந்த நேர்மை மற்றும் தீவிர பக்தியின் காரணமாக அசாசில் நிலை சுவர்க்கத்தின் நிலை வரை உயர்த்தப்பட்டது. அவர் சுவர்க்கத்தில் 300 ஆண்டுகள் தங்கியிருந்தார் என்று கூறப்படுகிறது. இப்லீஸ் ஒரு காலத்தில் அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர்களில் ஒருவனாக இருந்தான். இப்லீஸ் அடைந்த நிலை அல்லாஹ்வால் குறிப்பிடப்பட்ட ஒரு மிக உயர்ந்த மற்றும் மரியாதைக்குரிய இடமாகும். அதன் பிறகு ஆசாசில் பூமியிலும் வானங்களிலும் இருந்தார். அனைத்து வானவர்களும் அவரை போற்றினார்கள். அவர்கள் அவரது ஆழ்ந்த அறிவிலிருந்து பயனடைந்தனர் மற்றும் அவரது பாடங்களில் கலந்து கொண்டனர்.
இந்த உயர் அந்தஸ்து மற்றும் வானுலக இருப்பு பற்றிய தகவல்கள் தஃப்சீர் மரபுகளிலிருந்தும், குறிப்பாக சூஃபி மற்றும் விளக்கவியல் ஆதாரங்களிலிருந்தும் பெறப்பட்டவை. குரானில் 300 ஆண்டுகள் போன்ற குறிப்பிட்ட காலநிலைகள் குறிப்பிடப்படவில்லை என்றாலும், இத்தகைய விவரங்கள் அல் தலாபி, இப்னு கதிர் போன்ற கிளாசிக்கல் விளக்க உரைகளில் காணப்படுகின்றன. லவ்ஹுல் மஹ்ஃபூஸில் ரகசிய காட்சி. ஒருமுறை சில வானவர்கள் லவ்ஹுல் மஹ்ஃபூஸை படித்துக் கொண்டிருந்தனர். அப்போது ஒருவரை பற்றி எழுதியிருந்த ஒன்றை பார்த்தார்கள். அல்லாஹ்வுக்கு மிகவும் நெருக்கமான ஒருவர் அவரது கோபத்திற்கு ஆளாகி அவரது முன்னிலையிலிருந்து வெளியேற்றப்படுவார். அவர்கள் உடனடியாக அசாசிலிடம் சென்றனர். அசாசில் வானவர்கள் வருத்தமாக இருப்பதை பார்த்து காரணம் கேட்டார். அவர்கள் லவ்ஹுல் மஹ்ஃபூஸில் படித்ததை கூறி இந்த விபத்து தங்களுக்கு வராமல் இருக்க துவா செய்யுமாறு கேட்டனர். அசாசில் பதிலளித்தார், இந்த விபத்து நமக்கோ அல்லது உங்களுக்கோ அல்ல. நான் அந்த எழுத்தை பல ஆண்டுகளாக பார்த்துள்ளேன், யாருக்கும் சொல்லவில்லை. வானவர்கள் அவர் துவா செய்யுமாறு வற்புறுத்தினர். அப்போது அசாசில் தனது கைகளை உயர்த்தி, யா அல்லாஹ், அவர்களை இந்த விபத்திலிருந்து பாதுகாப்பாயாக என்று கூறினார். ஆனால் பெருமையின் காரணமாக அது தன்னை பற்றியதாக இருக்கலாம் என்று சற்றும் நினைக்கவில்லை. அவரது இதயத்தில் சிறிதும் பயமில்லை. மற்றொரு ஹதீஸில் இது இவ்வாறு கூறப்படுகிறது. இப்லீஸ் லவ்ஹுல் மஹ்ஃபூஸை பார்த்தான். அங்கு ஷைத்தான் யார் என்று எழுதப்பட்டிருப்பதைக் கண்டான். அல்லாஹ், அவன் என் அடியார்களில் ஒருவன். நான் அவனுக்கு பல அருட்கொடைகளை வழங்குகிறேன். ஆனால் அவன் என் கட்டளைக்கு கீழ்ப்படிய மாட்டான். எனவே நான் அவனை இழிவுபடுத்துவேன், அவமானப்படுத்துவேன், வெளியேற்றுவேன் என்று கூறினான். இப்லீஸ், யா அல்லாஹ், அவனை காட்டுவாயாக, நான் அவனை அழித்து விடுகிறேன் என்று கூறினான். அல்லாஹ், விரைவில் நீ அவனை காண்பாய் என்று பதிலளித்தான். இப்லீஸின் உயர்ந்த அந்தஸ்தின் காரணமாக அவர் வானத்திலும் பூமியிலும் இருப்பதற்கான சிறப்புரிமையை பெற்றிருந்தார். இந்த சிறப்பு அந்தஸ்து அவருக்கு பெருமை உணர்வை தரத் தொடங்கியது. நான் எப்போது வேண்டுமானாலும் வானத்திலோ அல்லது பூமியிலோ இருக்க முடியும். ஜின்களும் வானவர்களும் என் கட்டளையின் கீழ் உள்ளனர் என்று அவர் தனக்குள்ளேயே நினைக்கத் தொடங்கினான். இந்த கட்டத்தில் அசாசில் ஷைத்தானாக மாறத் தொடங்கியிருந்தார். இதிலிருந்து நாம் ஒரு முக்கிய பாடத்தை கற்றுக்கொள்கிறோம். ஒரு நபர் தனது வழிபாடு அல்லது உயர்ந்த நிலையில் மட்டும் நம்பிக்கை வைக்கக்கூடாது, ஒருபோதும் பெருமை கொள்ளக்கூடாது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் படைப்பு. அல்லாஹ் வானவர்களிடம் கூறினான், உமது இறைவன் வானவர்களிடம், நான் பூமியில் ஒரு கலீஃபாவை, பிரதிநிதியை நியமிக்கப் போகிறேன் என்று கூறியபோது, அவர்கள் அங்கு குழப்பத்தை ஏற்படுத்தி இரத்தம் சிந்தும் ஒருவரை நீ நியமிப்பாயா? நாங்கள் உன்னை புகழ்ந்து உன்னை பரிசுத்தப்படுத்துகிறோம் என்று கூறினர். அல்லாஹ், நீங்கள் அறியாததை நான் அறிவேன் என்று கூறினான். சூரா அல் பகரா வசனம் 30. ஆசாசில் ஒரு புதிய ஜீவன் பூமியில் படைக்கப்படப் போகிறது என்பதை கேட்டபோது கவலைப்பட்டார். வானவர்கள் ஒரு புதிய கலீஃபா படைக்கப்பட்டால் பூமி எங்களிடமிருந்து எடுத்து இந்த புதிய படைப்பிற்கு கொடுக்கப்படும் என்று நினைத்தார்கள். முதலில் அசாசில், இந்த புதிய படைப்பு வானவர்களைப் போலவே ஒளியால் நிறைந்திருக்கும், அது என் கட்டளையின் கீழ் இருக்கும், அவர்கள் எப்போதும் எனக்கு கீழ்ப்படிவார்கள் என்று நினைத்தான். ஆனால் அது நடக்கவில்லை. அல்லாஹ் ஒரு புதிய மக்களை நிச்சயமாக படைப்பார் என்று அவன் இறுதியாக புரிந்து கொண்டபோது அசாசில் தான் ஜான் மக்களையும் அநியாயக்காரர்களையும் பூமியிலிருந்து விரட்டியது போலவே இப்போது இந்த புதிய படைப்பையும் தன் படையுடன் விரட்டி விடுவான் என்று நினைத்தான். குர்ஆன் கூறுகிறது, நபியே, இன்னும் உம் இறைவன் வானவர்களை நோக்கி, நிச்சயமாக நான் பூமியில் ஒரு பிரதிநிதியை அமைக்கப் போகிறேன் என்று கூறியபோது அவர்கள், இறைவா, நீ அதில் குழப்பத்தை உண்டாக்கி இரத்தம் சிந்துவோரே அமைக்கப் போகிறாய். இன்னும் நாங்களோ உன் புகழ் ஓதியவர்களாக உன்னை துதித்து உன் பரிசுத்ததை போற்றியவர்களாக இருக்கின்றோம் என்று கூறினார்கள். அதற்கு இறைவன், நீங்கள் அறியாதவற்றையெல்லாம் நிச்சயமாக நான் அறிவேன் எனக் கூறினான். சூரா பக்ரா வசனம் 30. ஷைத்தான் இதை கேட்டபோது, இந்த புதிய படைப்பு களிமண்ணால் செய்யப்பட்டிருந்தால் பூமி இன்னும் எனக்குச் சொந்தமானது, ஏனென்றால் நான் நெருப்பால் படைக்கப்பட்டவன், அவன் களிமண்ணால் படைக்கப்பட்டவன். நெருப்பு களிமண்ணை விட உயர்ந்தது. நெருப்பு அனைத்து கூறுகளிலும் வலிமையானது. அதே சமயம் மண் மிகவும் பலவீனமானது என்று சிந்திக்கத் தொடங்கினான். இவ்வாறுதான் இப்லீஸ் நினைத்தான். அவரது பார்வையில் உயர்ந்த நிலையில் உள்ளவர் மிகவும் தகுதியானவர். ஆனால் இது அவரது பெருமையின் மற்றும் தவறான சிந்தனையின் விளைவாகும். அல்லாஹ் ஆதமை மண்ணிலிருந்து படைத்தான். அவரது வடிவம் இதுவரை காணாதது போலிருந்தது. வானவர்களும் அசாசிலும் அவரை காண வந்தனர். அவரது உயரம் தரையிலிருந்து வானம் வரை எட்டியது. இப்லீஸ் உயிர் கொடுக்கப்படாத ஆதமின் உடலைச் சுற்றி நடந்தான். அவர் அதை விரிவாக ஆய்வு செய்தார். பின்னர் அவர் ஆதமின் வாய் வழியாக நுழைந்து அவரது உடல் முழுவதும் நகர்ந்தார். இந்த புதிய ஜீவன் மிகவும் பலவீனமானது என்பதைக் கண்டான். ஆனாலும் இவ்வளவு பலவீனமான மற்றும் உதவியற்ற ஒரு ஜீவன் பூமியில் வாழும் என்பதை அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. வாழ்வின் சுவாசம். அல்லாஹ் ஷைத்தானின் இதயத்தில் உள்ள பெருமை மற்றும் ரகசிய திட்டங்களைப் பற்றி அறிந்திருந்தான். மேலும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உயிர் கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உங்களில் யார் சிறந்த செயல்களைச் செய்வீர்கள் என்று சோதிக்க மரணத்தையும் வாழ்க்கையையும் படைத்தவன் அவன்தான். அவன் முழு அதிகாரம் உள்ளவன், மீண்டும் மீண்டும் மன்னிப்பவன். சூரா அல் முல்க் வசனம் 2. இந்த நிகழ்வுக்குப் பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உயிர் ஊதப்பட்டது. ஆன்மா அவரது வாய் வழியாக நுழைந்து அவரது உடல் முழுவதும் பரவியது. அது எங்கெல்லாம் சென்றதோ அங்கெல்லாம் உடலை சதை மற்றும் எலும்புகளால் நிரப்பியது. பின்னர் அவன் அவரை முறையாக வடிவமைத்து தன் ஆன்மாவிலிருந்து அவரில் ஊதினான். மேலும் அவன் உங்களுக்கு செவியையும் பார்வையையும் உள்ளங்களையும் கொடுத்தான். ஆனால் நீங்கள் சிறிதளவே நன்றி செலுத்துகிறீர்கள். சூரா அஸ்-சஜ்தா வசனம் 9. அல்லாஹ் ஆதமை மண்ணிலிருந்து படைத்து ஆகு என்று கூறினான். உடனே அவர் உருவானார். ஆன்மாவின் உண்மையான தன்மையை நாம் அறியோம். ஏனென்றால் குர்ஆன் அதை பற்றி சிறிய அளவிலான அறிவே கொடுக்கப்பட்டுள்ளது என்று கூறுகிறது. ஆன்மாவை பற்றி அவர்கள் உம்மிடம் கேட்கிறார்கள். ஆன்மா என் இறைவனின் கட்டளையிலிருந்து உள்ளது, உங்களுக்கு சிறிதளவே அறிவு கொடுக்கப்பட்டுள்ளது என்று கூறுவீராக. சூரா அல் இஸ்ரா வசனம் 85. ஆன்மாவின் நுழைவு மற்றும் முதல் வார்த்தைகள். ஒரு ஹதீஸில் ஆன்மா ஆதமின் தலைக்குள் நுழைந்தபோது அது அவரது கண்கள், முகம், மூக்கு மற்றும் வாய் ஆகியவற்றை அடைந்ததும் ஆதம் தும்மினார் என்று கூறப்படுகிறது.
ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அருகில் நின்று கொண்டிருந்தார். ஆதம் அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறுங்கள் என்றார். ஆதம் அல்ஹம்துலில்லாஹ் என்றார். அப்போது அல்லாஹ், என் அடியான், என் அருள் உன் மீது உண்டாவதாக என்று கூறினான். ஆன்மா அவரது கண்களை அடைந்தபோது ஆதம் அவற்றை திறந்து சுவர்க்கத்தின் கனிகளை பார்த்தார். பலவிதமான கனிகளை பார்த்ததும் அவருக்கு பசி ஏற்பட்டது. உடனே அவற்றை உண்ண விரும்பினார். ஆனால் ஆன்மா இன்னும் அவரது பாதங்களை அடையவில்லை. அவர் இன்னும் களிமண் உருவத்திலேயே இருந்தார். அதனால் அவர் நிற்க முடியவில்லை. அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், ஆதம் அவசரப்படாதீர்கள் என்றார். அல்லாஹ் குரானில் கூறுவது போல, மனிதன் எப்போதும் அவசரப்படுபவனாக இருக்கிறான். சூரா அல் இஸ்ரா வசனம் 11. அசாசிலின் கலகம். இந்த கணம் வரை அசாசில் இன்னும் ஷைத்தானாக மாறவில்லை. வானவர்கள் அவருக்குள் இருந்த எண்ணங்களை பற்றி அறியாமல் இருந்தனர். பின்னர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மாட்சிமை மிக்க சிம்மாசனத்தில் அமர்ந்ததும் அல்லாஹ் அனைத்து வானவர்களையும் அழைத்தான். வானவர்களிடம் ஆதமுக்கு பணியுங்கள் என்று நாம் கூறினோம். சூரா அல் பக்ரா வசனம் 34. அனைத்து வானவர்களும் பணிந்தனர். ஆனால் இப்லீஸ் பணியவில்லை. வானவர்களை நோக்கி ஆதமுக்கு பணியுங்கள் என்று நாம் கூறிய போது இப்லீஸைத் தவிர அனைவரும் பணிந்தனர். அவன் ஜின்களில் ஒருவனாக இருந்தான். தன் இறைவனின் கட்டளையை மீறினான். சூரா அல் கஹ்ஃப் வசனம் 50. இந்த சுஜூது ஆதமை வணங்குவதல்ல, ஏனெனில் வழிபாடு அல்லாஹ் ஒருவனுக்கே உரியது. இது முஸ்லிம்கள் கஃபாவை நோக்கி திரும்புவதைப் போன்றது. இதன் நோக்கம் அல்லாஹ்வின் கட்டளைக்கு கீழ்ப்படிவதே ஆகும். அசாசில் பணியாததால் அவன் நிராகரிப்பவர்களில் ஒருவனானான். அப்போது அல்லாஹ் அவனை அசாசில் என்று அழைக்காமல் இப்லீஸ் என்று அழைத்து, ஓ இப்லீஸ், என் சொந்த கைகளால் நான் படைத்ததற்கு குனிவதிலிருந்து உன்னை தடுத்தது என்ன என்று கேட்டான். இப்லீஸ் பதிலளித்தான், நான் ஒரு மனிதனுக்கு பணிய மாட்டேன். நீர் அவனை நாற்றமடிக்கும் களிமண்ணிலிருந்து படைத்தீர். அப்போது அல்லாஹ், இங்கிருந்து வெளியேறு, நீ நிராகரிக்கப்பட்டவன், என் சாபம் உனக்கு நியாய தீர்ப்பு நாள் வரை உண்டாகும் என்று கூறினான். இப்லீஸ் இப்போது நஷ்டமடைந்தவர்களில் ஒருவனானான். அவனுக்கு இனி மோட்சமில்லை. அவன் அங்கேயே அழிக்கப்படவிருந்தபோது இப்லீஸ் ஒரு கடைசி வேண்டுகோள் விடுத்தான். என் இறைவா, மக்கள் உயிர் கொடுக்கப்படும் நாள் வரை எனக்கு அவகாசம் கொடு. அல்லாஹ், ஒரு குறிப்பிட்ட நேரம் வரை, நியாய தீர்ப்பு நாள் வரை உனக்கு அவகாசம் கொடுக்கப்பட்டுள்ளது என்று கூறினான். இப்லீஸ் கூறினான், நீ என்னை வழிதவரச் செய்ததால் அவர்களை வழிதவரச் செய்ய உனது நேரான பாதையில் அமர்ந்திருப்பேன். பின்னர் நான் அவர்களுக்கு முன்னால் இருந்தும் பின்னால் இருந்தும் வலது புறத்தில் இருந்தும் இடது புறத்தில் இருந்தும் வருவேன். அவர்களில் பெரும்பாலானோரை நீ நன்றியற்றவர்களாக காண்பாய். அல்லாஹ் பதிலளித்தான், அங்கிருந்து அவமானப்படுத்தப்பட்டு நிந்திக்கப்பட்டு வெளியேறு. உன்னை பின்பற்றுபவர்கள் யாராயினும் உங்கள் அனைவராலும் நரகத்தை நிரப்புவேன் என்று நான் சத்தியம் செய்கிறேன். அல் தபரி ரஹிமஹுல்லாஹ் அவர்களின் கூற்றுப்படி வசனத்தில் நிந்திக்கப்பட்டு மற்றும் அவமானப்படுத்தப்பட்டு என்ற வார்த்தைகள் ஷைத்தான் தனது அழகான உருவத்தையும் வானவர் போன்ற தோற்றத்தையும் இழந்தான் என்பதை குறிக்கிறது. இங்கு ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த வேண்டும். சிலர் ஷைத்தான் அல்லாஹ்வுடன் வாதாடினான் அல்லது சவால் விட்டான் என்று கூறுகிறார்கள். ஆனால் இது ஒரு விவாதம் அல்ல. இங்கு நாம் ஒரு அடியான் விசாரிக்கப்பட்டு அல்லாஹ்வின் முன்னிலையிலிருந்து வெளியேற்றப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டதை காண்கிறோம். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் படைப்பும் வெளியேற்றமும். பின்னர் சுவர்க்கத்திலிருந்து கனிகள் ஆதமுக்கு வழங்கப்பட்டன. கனிகளை உண்ட பிறகு அவர் தூங்கிவிட்டார். ஆதம் தூங்கிக் கொண்டிருந்த போது அல்லாஹ் அவரது இடது விலா எலும்புகளில் ஒன்றிலிருந்து ஹவ்வாவை அலைஹிஸ்ஸலாம் படைத்தான். உங்களை ஒரே ஆன்மாவிலிருந்து படைத்து, அதிலிருந்து அதன் துணையை படைத்து, அதிலிருந்து பல ஆண்களையும் பெண்களையும் பரப்பிய உங்கள் இறைவனுக்கு அஞ்சுங்கள். சூரா அந்நிசா வசனம் 1. அந்த கணம் முதல் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் சுவர்க்கத்தில் வைக்கப்பட்டனர். அவர்களுக்கு சுவர்க்கத்தில் நீங்கள் விரும்பும் இடத்திலிருந்து தாராளமாக உண்ணுங்கள், ஆனால் இந்த மரத்தை நெருங்காதீர்கள் என்று கூறப்பட்டது. இருப்பினும் ஆதமுடைய சோதனையின் ஒரு பகுதியாக இப்லீஸும் அங்கு இருக்க அனுமதிக்கப்பட்டான். ஷைத்தானின் சதி. சிறிது நேரத்திற்கு பிறகு இப்லீஸ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வந்து, அல்லாஹ் இந்த மரத்தை உங்களுக்கு தடை செய்தது, நீங்கள் வானவர்களாக மாறாமலோ அல்லது இங்கு நிரந்தரமாக வாழாமலோ இருக்கவே என்று கூறினான். பின்னர் அவர்கள் இருவரிடமும், நான் உங்களுக்கு உண்மையான அறிவுரை சொல்பவர்களில் ஒருவன் என்று சத்தியம் செய்தான். ஷைத்தான் இருவரையும் ஏமாற்றினான். முதலில் ஆதமை உண்ணச் சொன்னான். ஆனால் ஆதம் அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியவில்லை. அவர் அல்லாஹ்வுக்கு ஒரு வாக்குறுதி அளித்திருந்தார். அந்த மரத்திலிருந்து உண்ணவில்லை. பின்னர் ஷைத்தான் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் சென்று ரகசியமாக பேசினான். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் ஒரு கனியை உண்டார். அவருக்கு எதுவும் நடக்காததால் அவர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் சென்று, நான் உண்டேன், எனக்கு எதுவும் நடக்கவில்லை, நீங்களும் உண்ணுங்கள் என்றார். பின்னர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தனது வாக்குறுதியை மறந்து அந்த மரத்திலிருந்து உண்டார். அந்த கனி அவரது தொண்டைக்குள் சென்றதும் அவர்களின் உடைகள் துண்டு துண்டாக விழுந்தன. அவர்களின் மறைவிடங்கள் வெளிப்பட்டன. அவர்கள் வெட்கப்பட்டனர். அவர்கள் அத்தி இலைகளைக் கொண்டு தங்களை போர்த்திக் கொள்ள முயன்றனர். அதன் பிறகு அல்லாஹ் அனைத்து குர்ஆன் வசனங்களிலும் தெளிவாக உள்ளது போல, உதாரணமாக சூரா பக்ரா வசனம் 30 முதல் 34 வரை மற்றும் சூரா அல் அஃராஃப் வசனம் 11-25 வரை, இப்லீஸ் உட்பட அவர்கள் அனைவரையும் பூமியில் ஒரு தண்டனையாக இறக்கி, கீழே செல்லுங்கள், உங்களில் சிலர் மற்றவர்களுக்கு எதிரிகளாக இருப்பீர்கள், பூமியில் உங்களுக்கு ஒரு வசிப்பிடமும் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை வாழும் வழியும் உண்டு என்று கூறினான். முடிவுரை. இதுதான் ஜான் மக்களின் அழிவு, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் படைப்பு மற்றும் அசாசில் எவ்வாறு இப்லீஸாக மாறினார் என்ற வரலாற்றுப் பதிவு. ஆம், இறுதியாக ஷைத்தானின் நிலை மிகவும் சோகமானது.
அவர் ஒரு உயர்ந்த மற்றும் சிறப்பு வாய்ந்த இடத்திலிருந்து மிக கீழான நிலைக்கு விழுந்து இப்லீஸாக மாறினார். அந்த கணம் முதல் அவர் ஆதமுக்கு ஒரு நண்பராக இருந்ததில்லை. ஏனென்றால் அவர் ஒருபோதும் மன்னிக்கப்பட மாட்டார் என்பதை அறிந்திருந்தார். மனிதகுலத்தின் மீது ஆழமான வெறுப்பைச் சுமந்து அவர்களை வழிதவரச் செய்வதாக சபதம் செய்த ஒரு எதிரியாக மாறினார். இந்த இலக்கை அடைய அவர் ஒவ்வொரு தந்திரத்தையும் வலையையும் அனுமதிக்கப்பட்டதாக கண்டார். இதன் விளைவாக வீழ்ந்து இப்லீஸாக மாறிய பிறகு அவர் பல பொறிகளை பயன்படுத்தி மற்றவர்களை தன் பக்கம் இழுக்கவும், மனிதர்களை ஏமாற்றவும், அவர்களை உண்மையிலிருந்து விலகிச் செல்லவும் செய்தார். இந்த விரிவான வரலாற்றுப் பதிவை நீங்கள் முழுமையாக புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறோம். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.